Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. So வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தெருநாய்களை பற்றி விஜய் டிவி நீயா நானால வந்துட்டு ஒரு ஒரு எபிசோடு வந்து அது பயங்கரமாக வைரல் ஆகி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெருநாயினால் நம்மளுக்கு வந்துட்டு நம்ம ஊரில் நேற்று ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது அந்த நாய்கள் அதிகமாக இருக்கிறதுனால நாய்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நேற்று எங்கள் ஊரில் என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் நேற்று க கரெக்டாக ஒரு மதியம் ஒன்றரை போல் வந்து ஒரு ஒரு நாய் வந்து தெரு நாய், அது வெறி நாயாக மாறிடுச்சு. ஸோ அந்த வெறி நாயாக மாறிடுச்சுன்னா அந்த நாய் வந்து எந்தெந்த நாயெல்லாம் கடிக்குதோ அது வந்து ஒரே நாள்லேயே வெறி நாயாக மாறிடுமா. மாடுகளையுமே கடிச்சிச்சுன்னா அந்த மாடுகள்லாம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் இறந்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று ஒரு நாளில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு மாடுக்கு மேலே நைட்டுக்குள்ளே அந்த நாய் வந்து கடிச்சிருக்கு. ஒரே ஊரில் மட்டும் ஒரே ஒரு நாய். இப்போ அந்த நாய் எத்தனை நாயை கடிச்சிருக்கு அப்படின்றது தெரியல. இப்போ அந்த நாயெல்லாம் வெறி நாய் ஆயிடுச்சுன்னா இன்னும் எத்தனை நாயை வெறி நாயாக மாறப்போகுது அப்படின்றது தெரியல. ஸோ நம்ம ஊரில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூறு நாய்க்கு மேலே இருக்குது. ஸோ ஒரு நாய் வந்துட்டு நேற்று ஒரே நாளில் மூணு ஊர்லேயும் சேர்த்து ஒரு நூறு மாடு கிட்ட காலி பண்ணியிருக்கு. ஒரு மூணு ஆளை வேற கடிச்சிருக்கு, ஒரு லேடியும் ரெண்டு சின்ன பசங்களை வேற கடிச்சிருக்கு, ஒரு ஆட்டை வேற கடிச்சிருக்கு. இதெல்லாம் வந்துட்டு அந்த நாயினால நம்மளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள். ஸோ இப்போ இதை பூரா எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. நேற்று ஒரே நாளில் உத்தபானையின் ஒரு பிரான்ச்சோட அந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டல் பிரான்ச்லேருந்து ஹெட் ஆஃபீஸ் இன்ஃபார்ம் பண்ணி நேற்று ஒரே நாளில் எல்லா மாட்டுக்குமே தடுப்பூசி போட்டிருக்காங்கன்னா அது ஓகே தான். சப்போஸ் இது தெரியாமல் இன்னைக்கு திருப்பி வந்துட்டு ஒரு பத்து பேரை பக்கத்து ஊரில் கடிச்சிருக்கு. அந்த ஊருக்குலாம் என்ன போடலையா ஊசி, அவங்க வந்து எப்போ போகிறாங்கன்னு தெரியல. சப்போஸ் அது கடிச்சதே தெரியாமல் இருந்துச்சுன்னா அந்த அந்த மாடுகள்லாம் அவ்வளோதான், அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அவங்க அசால்ட்டாக அந்த சோலை உட்காந்துட்டு தெருநாய் நல்லது அப்படின்னு பேசிட்டு போகிறாங்க. ஸோ அது உயிரை கொல்றதே நல்லது அப்படின்னு சொல்லலை. பட் ஆனால் அந்த நாய்களுக்கான பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ச இந்த நிகழ்ச்சி வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு ஒரு நாள் தோணுச்சு. எப்படி அப்படின்னா, நான் உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டுக்கு போகும்போது அந்த மார்க்கெட் பக்கத்தில் இந்த மாதிரி தெருநாய்கள்லாம் நிறைய தெரியுங்க. அதில் வந்து ஒரு குட்டி நாய் அப்போ தான் என் கண்ணு முன்னாடி அப்படியே ஓடிச்சு அழகா. மார்க்கெட்டில் வந்துட்டு அந்த வாடகை கடையெல்லாம் வாங்கி போடுவாங்க அங்கே வியாபாரிகள், அங்கே இருக்க சம்சாரிகள் எல்லாம். அப்போ தான் சாப்பிட்டுட்டு அங்கே போய் இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு வெறி நாய் தான் நினைக்கிறேன். அது பார்க்கவே கொஞ்சம் உக்கிரமாக தான் இருந்துச்சு. அது அப்படியே வாயில் கவ்விட்டு அப்படி போச்சு. ஒரு திருப்பி ஒரு பத்து செகண்டில் வந்துச்சு, பார்த்தா வாய் ஃபுல்லாக ரத்தம். ஸோ அதை போய் நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது திருப்பி நம்மளை கொடுத்து ஒரு சவுண்டு கொடுங்க. இந்த நார்மலாக இருக்க ஒரு நாய் அந்த வெறி நாய்க்கு இருக்க சவுண்டே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த நாய் கொடுக்குற சவுண்ட்லேயே வந்து நம்ம அது பக்கத்துலேயே போக முடியாது, நம்ம அப்படியே பயந்து நின்றுவோம். அந்த அளவுக்கு ஹார்ஸாக இருக்குங்க. ஸோ இந்த சம்பவம் ஒன்று. அதுக்கப்புறமா கண்டினியூஸாக ஒரு பத்து நாள் நான் எங்கள் ஊர்லேருந்து உசிலம்பட்டி பதினஞ்சு கிலோமீட்ரு. ஸோ இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் நான் போயிட்டு இருக்கும்போது டெய்லி ஒரு நாய் வந்து ரோட்டில் அடிபட்டு செத்து கிடக்கு. பெரிய நாய், சின்ன நாய் எல்லாமே டெய்லி அடிபட்டு செத்து கிடக்கு. ஒரு நாயெல்லாம் குட்டி நாய், நான் அது வீட்டில் வளர்க்குற நாய் தான். பட் ஆனால் வீடு ரோட்டு மேலே இருந்தனால அந்த நாயெல்லாம் ரோட்டில் அப்படியே ஏறி செத்துட்டு போயிடுச்சு.
ஸோ இந்த மாதிரி வண்டியில் அடிபட்டும் சாகுது, மனுஷங்களுக்கும் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதெல்லாமே கண்ட்ரோல் பண்ணோம்னா அது கவர்மெண்ட்டு தான் முடிவெடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். இதை வந்துட்டு நாய்கள் மேலே இருக்க ஆர்வலர்கள் அப்படின்ட்டு நீங்கள் டவுனுக்குள்ள உட்காந்து பேசினா அது கரெக்டாக இருங்க. ஏன்னா அந்த நாய்கள் வந்து அந்த தெருவுக்குள்ளே மட்டும்தான் இருக்கு. அதனால் அங்கே போகிற மக்களுக்கு தான் பிரச்சனையே தவிர அந்த நாய்களுக்கும் பிரச்சனை இருக்காது, மற்றவங்களுக்கும் பிரச்சனை இருக்காது. பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. நம்ம ஊரில் அப்படின்னா இந்த ஊர்ல இருந்து மக்கள் எங்கே வேணால் போவாங்க வருவாங்க. அதே மாதிரி அந்த நாய் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாமே சுற்றிட்டு இருக்குங்க. நிறைய விவசாய மக்கள் இருக்கனால தோட்டத்தில் நிறையா பேர் இருப்பாங்க, தோட்டத்துக்கு போயிடுவாங்க. தோட்டத்தில் மாடுகளை கட்டி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அங்கெல்லாம் ஃபுல்லாக நம்ம சேஃப்டி பண்ண முடியாது. அந்த நாய் வந்து வீட்டில் இருக்கிறதுனால நைட் டைமில் ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடுறேன். எப்பயுமே வந்து மோஸ்ட்லி அந்த காட்டில் இருக்க காட்டு பூனை, எலி அந்த மாதிரி பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ நாய்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போயிட்டு இருந்துச்சுன்னா அதை அடுத்து வீட்டுக்கு தான் வர ஆரம்பிச்சிடும். எங்கள் தோட்டத்தில் கூட ரெண்டு குட்டி நாய் நாங்கள் வந்து வச்சுருந்தோம். ஒரு பத்து நாள் நாங்கள் வீட்டிலே இருந்தோம். அன்றைக்கி எதுவுமே நடக்கலை. கரெக்டாக ஒரே ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம் எல்லாருமே. போயிட்டு வந்து பார்க்குறோம்னா அங்கே இருக்க அந்த ரெண்டு நாய்க்குட்டியும் கடிச்சு போட்டு கோழி முட்டை ஒரு பத்து முட்டை இருந்துச்சு. அந்த பத்து முட்டையை சாப்பிட்டுருச்சு. அந்த முட்டையை சாப்பிட்றதுக்கு இந்த நாய் வந்துருங்க. இந்த ரெண்டு குட்டி நாயும் அதை டிஃபன் பண்ணுறதுக்காக கொலைச்சிருக்குங்க. அதனால அந்த ரெண்டு நாயும் கடிச்சு போட்டு போயிடுச்சு. ஸோ அந்த சீன்லாம் நம்மளால கண்ணிலே பார்க்கவே முடியாது. நான்லாம் அன்றைக்கி போகவே இல்லை. எங்கள் பாட்டி தான் அதை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தெரு நாய்கள்னால மக்களுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த நாய்கள் ஜாஸ்தியாகிறதுனால நாய்களுக்குமே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துட்டு அந்த வெட்டினரி டாக்டரோட அசிஸ்டண்ட்டாக இருக்கான். ஸோ அவன் நேற்று ப பக்கத்தில் நடந்த அந்த மாடுகளை க நான் கடித்த நா நாய் கடித்த மாடுகளுக்கு பூரா அவன் தான் நேற்று ஊசி போட்டிருக்கான். ஸோ அந்த கான்வர்சேஷன் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஸோ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குது அப்படின்றது இனிமேல் தான் அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த நாயை வந்துட்டு கட்டுப்படுத்தியே ஆகணும். அதனால் யாருமே அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் வந்த ஃபஸ்ட்டு சோசியல் மீடியா இதுதான். வீடியோ பார்க்குறதுலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இஷ்யூவோட பார்க்கலாம். பாய்.
அங்கே நின்றுக்கிட்டீங்களா? மாடு நாய் கடிச்சா நின்றுக்கிட்டீங்களா? ஒரு அஞ்சு மணியா போல்.
ஆமாம், ஒரு எண்பது மாடை கடிச்சிச்சு.
எண்பது மாடா?
ஆமாம்,
ஆ, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எதுவும் இருக்கா?
இது இது தடுப்பூசி போட்டாச்சு. அந்த கட்டாச்சு வந்தாங்க.
ஏ பூராத்தும் போ பூராத்தும் போட்டீங்களா?
ஆ, கடிச்ச மாட்டுக்கும் போட்டாச்சு.
ஆ, இப்போ கடிக்கலண்டா இது மஞ்சாத்தாகுமா?
ஏய், நைட்டு பத்து மாடை கடிச்சிருக்கு உங்களுக்கு.
ஆ, இல்லை மச்சான், அது ஊசி ஊசி போடலான்டா மாடு பூரா காலியா?
ஆமாம்,
ஆ
ஒரு மூக்கு மூக்கு அடிச்சிச்சுல எல்லா மாட்டுமே.
ஆ, எத்தனை நாய்? ஒரு ரெண்டு நாய் மூணு நாய் நாய் எத்தனை நாய் மொத்தம்?
எத்தனை நாய் தெரியல, ஒரு தெற்கு ஒரு நாயா இருக்கேன்.
எந்த நாய் போய் நான் அடையாங்கன்னு பிடிக்குதுன்றியா?
ஆ, கோழிப்பானை கோழிப்பானைக்கு முப்பது நாய் பார்த்து இருக்கு. எந்த நாய் கண்டுபிடிக்கிறது?
ஆ ஆ பெரிய சித்திரவதை.
அடிச்சு ஒத்த வீட்டுக்கு வந்துருக்கு நைட்டு.
ஆ
ஒரு ஆளை கடிச்சு ரெண்டு சின்ன பையன் பொம்பளை நல்லா மண்டையில் வச்சுல
ஆ ஆத்தி ஆள் வேறு கடிச்சு போச்சா?
சீரியஸாக இருக்கு பாமா.
ஆ என்னடா சொல்ற, அப்படியா கடிச்சு போச்சே?
ஆ மண்டையை பிடிச்சி அடிச்சு பிடிச்சி மேம் கொண்டைய மே முடியல.
ஆத்தாடி என்னடா சரியில்லாம தெரியுது.
ம்
இதுல நாய்க்கு நாய்க்கு சப்போர்ட் வேற பண்ணி ஷோ வேற போட்டுக்கிருக்காங்க.
ஆ போட போடுவாங்க பூரா வெடி விட்டுருக்காங்க புதுக்குள்ள.
அதான் நைட்டு கேட்குமான்னு ஒரு பதினோரு மணிக்கு சவுண்டு எந்திரிச்சு ஓடி பார்த்தா பூரா கம்ப தூக்கி திரிஞ்சாங்க நம்ம ஊர்லயே.
எங்க எங்க வந்துருச்சு? கழுத்து புதுல விடாம அடிக்க அடிக்க நம்ம நம்ம ஊருக்கு வந்துருச்சு.
ஆ, நீ பொலிசா நின்றுருந்தீங்கல்ல, நான் சரி கேம்ப் மாதிரி போட்டு டாக்டர் கிட்ட இருக்கீங்க வரீங்கன்னு நினைச்சிக்கிறீங்க. நானே இங்கே நான் வந்த போதே வரும்போது பார்த்து வந்தது.
இல்லை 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 பூரா வெறி நாய் கடிச்சது.
அப்பயே ஆரம்பிச்சிருச்சாப்பா.
ஆமாம், ஒன்றரைக்கு ஆரம்பிச்சிருச்சு.
மதியமே போட்டுருச்சா? அடேங்கப்பா.
ஆ மதியானம் முதல்ல இருபது மாட்டாங்க, நாற்பது நாய் ஐம்பது நாய் அறுபது எழுபது மாட்டேன் அங்கேயே.
ஆ ஆ சரி சங்கடம்டா சாமி.
சாயங்காலம் இங்கே ஐயா செய்ய மாட்டேன் கழிச்சு பரம்பி மாட்டை கழிச்சு கிளம்பு வந்துச்சு. அப்படியே
ஆ
வந்து பராசம் முடியல கிழிச்சு விட்டு நாயப்பம் கடிச்சிருக்கு முழுக்க.
அந்த நாய் நாயும் வெறி பிடிச்சிக்கிறமா கடிச்ச நாயை?
ஓ அடிச்சு கொழுந்தாட்டாங்க.
ஆ அதை விட்டா அதுக்கும் வெறி பிடிச்சிக்கிறமா?
ஆமா, ஒரே நாள் வெறி பிடிச்சிருங்களா? அது அதை பிடிச்சி அடிச்சுட்டு எத்தனை
ஒரே நாள்லேவா? அட மொக்கா மொக்கா, என்னடா ஊரை விட்டு மனுஷனை காப்பாத்தே பெருசா போப்புது.
ஜனமேலே இந்த ஊர்ல வாடல வேணாம் மாட்டேன் குடிக்க வந்தாங்க.
ஆ ஆ என்ன ஊருக்கு எப்படி நூறு நாய் இருக்கும்ல குறைச்சது?
ஏய் ஒரு ரெண்டு கோழி பண்ணி நூறு ரூபாய் இருக்குன்ற.
ஆ ஆத்தாடி ஆத்தான் சரியா புத்தாடா.
அது கெடா ரப்ப ரப்பா இருக்கு நாய் வர வர அது சொல்லுகிற மாதிரியா இருக்கு.
ஆ நம்மளை தான் போடும்ன்றதா? சரி மச்சி, அதான் எண்பது நாய் எண்பது மாடு தொண்ணூறு மாடுன்னாங்க.
அதான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி
அதான் உண்மையா பொய்யான்னு கேட்கலாம்னு தான் உனக்கு அடிச்சேன்.
உண்மை உண்மைதான் உண்மைதான்.
ஆ
பூரா ஆச்சு முடிச்சு ஏற்றுங்களாச்சு. சிக்கன் நான் எப்போ முடிச்சு ஏற்ற வரத்துக்கு வரேன், கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமாம். ஆ
எந்த எந்த நாய் நம்புவ? ஏன் எவன் கடை அடிச்சோம் ஏன் நாய் இல்லை ஓ நாய் இல்லை எவன் கட்டவன்.
ஆமாம், பின்ன பஞ்சாயத்து வந்துடும்ல.
அதான்.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.